ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா இந்த வார டிஆர்பி பார்க்க போகிறோம். இந்த வார டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிறகடிக்க ஆசை serial தான் இருக்கும். இது ரோகிணி கதையை மட்டும் காட்டவே மாட்டேங்கிறாங்க, வேணும்னே எரிச்சல் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அய்யனார் துணை அப்படிங்கிற serial வந்து முதல் இடத்துல வந்து வந்திருக்கு. இப்போ வந்து சிறகடிக்க ஆசை serial வந்து கீழே இறங்கிடுச்சு. முதல் இடத்துல இருந்த serial வந்து ரெண்டாவது இடத்துல வந்துச்சு. முதல் இடத்துல அய்யனார் துணை அப்படிங்கிற serial வந்ததுனால அவர் ரசிகர்கள்லாம் வந்து குஷியாக இருக்காங்க. இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த serial வந்து போய்கிட்டு இருக்குது. ரோகிணி கதையை காட்டாமல் வேணும்னே வேறு வேறு கதையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து மாற்ற மாதிரியே காட்டுறதுனால ரசிகர்கள்லாம் எரிச்சல் அடைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிறதுக்கு, நாலாவது இடத்துல சிறகடிக்க ஆசை, நாலாவது இடத்துல சின்ன மருமகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து பைரவி serial வந்து வந்திருக்கு. இப்போ மகாநதி கூட கொஞ்சம் கீழே இறங்கிச்சு. இதுக்கு அடுத்தது தான் வந்து மகாநதியே வருது. பாண்டியன் ஸ்டோருக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன மருமகள் வருது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிந்து பைரவி, அதுக்கு அப்புறம் தான் வந்து மகாநதி வருது. அதுவும் கொஞ்சம் போரிங் அடிக்க ஆரம்பிச்சதுனால மக்கள் வந்து ரசிக்கலை. இப்போ வந்து இந்த வார டிஆர்பியில் சன் டிவி serial தான் நிறைய வந்து வழக்கம் போல் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்போவுமே சன் டிவி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நிறைய வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி தான் இந்த தடவையும் நிறைய வந்து டிஆர்பி எடுத்திருக்கு. அப்படின்னா மருமகள், மூன்று முடிச்சு, சிங்கப்பெண்ணே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே வந்து இப்போ வந்து அனுமார் வந்து வந்திருக்கு. புதுசாக இப்படியே டிஆர்பி ரேட்டு வந்து நிறைய serial, இப்போ அண்ணன் சீரியல்ன்ட்டு ஏகப்பட்ட serial வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு serial தவிர ஏழுமே வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி தான் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவு ச சன் டிவி serial தான் வந்து மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சன் டிவி serial தான் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் வந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து டிஆர்பி ரேட்டு வர்றதுனால மக்கள் வந்து ஆர்வமாக அந்த serial வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மூன்று முடிச்சு சீரியல்னால் முதல் இடத்துலேருந்து நாலாவது இடத்துலேருந்து முதல் இடத்துலேருந்து மாறி மாறி வந்துட்டு சிங்கப்பெண்ணையும் அப்படி தான் வந்து வந்துகிட்டு இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சிங்கப்பெண்ணை வந்து முதல் இடத்த வந்து தக்க வச்சிடுச்சு. ஏன்னா சிங்கப்பெண்ணையில் வந்து ஆர கொஞ்சம் வந்து கல்யாணம் அது இதுன்னு போட்டு குழப்ப குழப்பம் குழப்பினாலும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெண்ணை அப்படிங்கிற serial வந்து மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கதையை வந்து இப்போ அன்பு ஆனந்தி சேரணும் அப்படின்னு நினச்சினால இப்போ வந்து ரெண்டு பேரும் தாலி வேற கட்டிட்டாங்க. அதனால் அந்த serial தான் மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் டிவி வந்து பின்ன விஜய் டிவி சீரியல்லாம் இப்போ இப்போ டிஆர்பியில் ரொம்ப பின்னோக்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சீரியல்கள்லாம் எதுவும் சரியில்லை அப்படிங்கிறனால இப்போ பின்னோக்கி வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறமா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த serial டிஆர்பி ரேட்லாம் எப்படி எப்படி கூடும் குறையும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.